எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் தென்னிந்திய அரசுகள் என்ற பாடப்பகுதி. இந்த பாடப்பகுதிக்குரிய முக்கிய குறிப்புகள் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆண்டவர்கள். காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆண்டவர்கள் பல்லவர்கள். பல்லவர்கள். அடுத்து காஞ்சிபுரத்தை அறிந்திருந்த வணிகர்கள் சீனா ரோமாபுரி வணிகர்கள். பல்லவர்கள் கல்வெட்டு சான்றுகள் மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு, இரண்டாம் புலிகேசியின் ஐஹோல் கல்வெட்டு. பல்லவர் கால செப்பேடுகள் வந்து பார்த்திங்கன்னா காசக்குடி செப்பேடுகள். காசக்குடி செப்பேடுகள். பல்லவர் கால இலக்கிய சான்றுகள் மத்தவிலாச பிரகாசனம், அவந்தி சுந்தரி கதை, கலிங்கத்துப்பரணி, பெரிய புராணம், நந்தி கலம்பகம். பல்லவர் கால இலக்கிய சான்றுகள் மத்தவிலாச பிரகாசனம், அவந்தி சுந்தரி கதை, கலிங்கத்துப்பரணி, பெரிய புராணம், நந்தி கலம்பகம். அடுத்து பல்லவர் கால அயலர் குறிப்பு யுவான் சுவாங். யுவான் சுவாங். பல்லவர்கள் எந்த அரசர்கள் கீழ் சிற்றரசர்களாக இருந்தனர்? பல்லவர்கள் எந்த அரசர்களின் கீழ் சிற்றரசர்களாக இருந்தனர்? சாதவாகனர்கள். அடுத்து இரண்டாம் சிம்மவர்மனின் மகன் சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணு. அடுத்து களப்பிரர்களை அழித்து பல்லவ அரசை உருவாக்கியவர். களப்பிரர்களை அழித்து பல்லவ அரசை உருவாக்கியவர் சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணுவின் மகன் முதலாம் மகேந்திரவர்மன். அடுத்து முதலாம் மகேந்திரவர்மன் மகன் முதலாம் நரசிம்மன். முதலாம் நரசிம்மன்.
இரண்டாம் நரசிம்மவர்மன் அவருடைய சிறப்பு பெயர் ராஜசிம்மன். ராஜசிம்மன் இதனால நான் வச்சுக்கோங்க. காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் இவர்தான், இரண்டாம் நரசிம்மவர்மன் ராஜசிம்மன். நல்லா நான் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது கடைசி பல்லவரசர் அபராஜிதன். அபராஜிதன். அடுத்து முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி. முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி பரஞ்சோதி. பதினைந்தாவது கேள்வி, வாதாபி படையெடுப்பில் பல்லவ படைகளுக்கு தலைமையேற்றவர் பரஞ்சோதி. அடுத்து பரஞ்சோதி வாதாபி வெற்றிக்கு பின்னர் சிவபக்தராக மாறினார். மகேந்திரவர்மன் ஆட்சி காலம் கிபி ஆறுநூறு முதல் அறுநூத்தி முப்பது வரை. சமண சமயத்தை பின்பற்றிய மகேந்திரவர்மன் யாரால் சைவத்திற்கு மாறினார்? திருநாவுக்கரசர் அவர்களால், அதாவது அப்பர் என்று அழைக்கப்படக்கூடிய திருநாவுக்கரசர். அடுத்து மத்தவிலாச பிரகாசனம், குடிகாரர்களின் மகிழ்ச்சி நாடக நூலை எழுதியவர் சமஸ்கிருத மொழி மகேந்திரவர்மன். அடுத்து மகேந்திரவர்மனை தோற்கடித்து வெங்கியை கைப்பற்றியவர் இரண்டாம் புலிகேசி. மகேந்திரவர்மனை தோற்கடித்து வெங்கியை கைப்பற்றியவர் இரண்டாம் புலிகேசி. சாளுக்கியர்களின் தலைநகரம். சாளுக்கியர்களின் தலைநகரம் வாதாபி. அடுத்து வாதாபியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த மேலை சாளுக்கியர் இரண்டாம் புலிகேசி. அடுத்து முதலாம் நரசிம்மவர்மன் காலம் கிபி அறுநூத்தி முப்பது முதல் அறுநூத்தி அறுபத்தெட்டு வரை. வாதாபியை கைப்பற்றி இரண்டாம் புலிகேசியை கொன்றவர். வாதாபியை கைப்பற்றி இரண்டாம் புலிகேசியை கொன்றவர் முதலாம் நரசிம்மவர்மன். முதலாம் நரசிம்மவர்மன். அடுத்தது இரண்டாம் நரசிம்மவர்மனின் காலம் கிபி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் எழுநூத்தி இருபத்தி இரண்டு வரை. சீன நாட்டிற்கு தூதுக்குழுவை அனுப்பியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். அவர்தான் ராஜசிம்மன் என்று அழைக்கப்படக்கூடியவர். காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். இப்போ உங்களுக்கு குழப்பறதுக்கு எக்ஸாமில் வந்து ராஜசிம்மன்னு கொடுத்துருவாங்க. ராஜசிம்மன்னா வேற யாரும் இல்லை, இரண்டாம் நரசிம்மவர்மன் தான். நல்லா நான் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து சிம்ம விஷ்ணு அவனி சிம்மர், அவனி சிம்மர். முதலாம் மகேந்திரவர்மனின் பட்டங்கள் என்னென்ன? சங்கீரண ஜதி, மத்தவிலாசன், குணபாரன், சித்திரக்கார புலி, அதாவது சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன். இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கணும். முதலாம் மகேந்திரவர்மனுடைய பட்டங்கள் என்ன? சங்கீரண ஜதி, மத்தவிலாசன், குணபாரன், சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன். அடுத்தது முதலாம் நரசிம்மவர்மனின் பட்டங்கள் மாமல்லன், வாதாபி கொண்டான். மாமல்லன், வாதாபி கொண்டான். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் மாமல்லபுரம் சேர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. அடுத்து பாறை குடைவரை கோவில்கள் மகேந்திரவர்மன் பாணி. ஒற்றைக்கல் ரதம் சிற்ப மண்டபங்கள், ஒற்றைக்கல் ரதம் சிற்ப மண்டபங்கள் மாமல்லன் பாணி. கட்டுமான கோவில் ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி. மகேந்திரவர்மன் பாணி உள்ள இடங்கள் மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, மாமண்டூர், களவானூர், திருச்சிராப்பள்ளி, வல்லம், திருக்கழுக்குன்றம், சியாமங்கலம் குகை கோவில்கள். அடுத்து மாமல்லன் பாணி உள்ள இடங்கள் மாமல்லபுரம் பஞ்சபாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் ரதம், மகிஷாசுரமர்தினி மண்டபம், திருமூர்த்தி மண்டபம், வராகர் மண்டபம், மகாபலிபுரம் திறந்தவெளி கலையரங்கம். இதெல்லாம் மாமல்லன் பாணி. இப்போ மாமல்லன் யாரு? ஏற்கனவே பார்த்தோம். மாமல்லன்னா முதலாம் நரசிம்மவர்மன். முதலாம் நரசிம்மவர்மன் தான் மாமல்லன். அதே மாதிரி இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் ராஜசிம்மன். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒவ்வொரு பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து உலகில் செதுக்கப்பட்ட திறந்தவெளி சிற்பங்களில் மிகப்பெரியது மகாபலிபுரம் திறந்தவெளி கலையரங்கம். அடுத்து ராஜசிம்ம பாணி, அதாவது இரண்டாம் நரசிம்மவர்மன், காஞ்சி கைலாசநாதர் கோவில்.
அடுத்து எந்த கோவில் ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது? எந்த கோவில் ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது? காஞ்சி கைலாசநாதர் கோவில். நந்திவர்ம பாணி காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் கோவில். சைவர் வந்து அப்பர் மாணிக்க வாசகர் இவர்கள்லாம் சைவர்கள், அதாவது ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படுவர். அதே மாதிரி வைணவர்கள்லாம் நம்மாழ்வார், ஆண்டாள், நாயன்மார்கள் என்று அழைக்கப்படுவர். ஆழ்வார்கள் அறுபத்தி நான்கு பேர். அதே மாதிரி நாயன்மார்கள் அதாவது வைணவர்கள் பார்த்தீங்கன்னா மன்னிக்கவும், அப்பர் மாணிக்க வாசகர்கள் நாயன்மார்கள், வைணவர்கள்லாம் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படுவர். இதனால் நான் வச்சுக்கணும், இது வந்து மாற்றி எழுதியாச்சு, அதனால் இதை வந்து கரெக்ட் பண்ணிக்க. நாயன்மார்கள் அறுபத்தி நான்கு பேர், ஆழ்வார்கள் பன்னிரெண்டு பேர், அதான் வைணவர்கள் பன்னிரெண்டு பேர், சைவர்கள் அறுபத்தி நான்கு பேர்னு சொல்லுவாங்க. இதை வந்து கொஞ்சம் தவறாக சொல்லிட்டேன், மன்னிச்சுக்க, கரெக்ட் பண்ணிக்கங்க. அடுத்து காஞ்சி கடிகை கல்வி மையம் மடாலயம், கல்வி மையம் மடாலயம். நியாயபாஸ்யா நூலை எழுதியவர் வாத்சியாயர். காஞ்சி கடிகையின் ஆசிரியர் தான் வாத்சியாயர், நியாயபாஸ்யா. தட்சண சித்திரம் யாருடைய ஆட்சி காலத்தில் தொகுக்கப்பட்டது? முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மன். தசகுமார சரிதம் தண்டின். முதலாம் நரசிம்மவர்மன் அவையை அலங்கரித்தவர் தண்டின். கிராதார்ஜீனியம் என்ற வடமொழி காப்பியத்தை எழுதியவர் பாரவி. பாரவி. பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட சமய இலக்கியம் நாயன்மார்கள் இயற்றியது தேவாரம், ஆழ்வார்கள் இயற்றிய நாலாயிர திவ்ய பிரபந்தம். அடுத்து பெருந்தேவனாரை ஆதரித்தவர் இரண்டாம் நந்திவர்மன். இரண்டாம் நந்திவர்மன். அடுத்து ஐம்பத்தி ஒன்று, மகாபாரதத்தை பாரத வெண்பா பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தவர். மகாபாரதத்தை பாரத வெண்பா பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தவர் பெருந்தேவனார்.
முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் வாழ்ந்த இசைக்கலைஞர். முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் வாழ்ந்த இசைக்கலைஞர் ருத்ராச்சாரியார். அடுத்து வெங்கி கீழை சாளுக்கியர், கல்யாணி மேலை சாளுக்கியர்கள். சாளுக்கியர்கள் கல்வெட்டு சான்றுகள் பாருங்க. வாதாவி குகை கல்வெட்டு மங்களேசன், காஞ்சி கைலாசநாதர் கல்வெட்டு, இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு, பட்டடக்கல் விருபாக்ஷா கோவில் கல்வெட்டு. இதெல்லாம் சாளுக்கியர்கள் கல்வெட்டு சான்றுகள். அடுத்து சாளுக்கியர் பற்றி அயலர் குறிப்பு வந்து யுவான் சுவாங் குறிப்புகள். அடுத்தது பீஜப்பூர் மாவட்டம் பட்டடக்கல்லில் குறுநில மன்னராக இருந்தவர். பீஜப்பூர் மாவட்டம் பட்டடக்கல்லில் குறுநில மன்னராக இருந்தவர் முதலாம் புலிகேசி. முதலாம் புலிகேசி. முதலாம் புலிகேசியின் மகன் முதலாம் கீர்த்திவர்மன், கிபி ஐநூற்றி அறுபத்தாறு முதல் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு வரை. அடுத்து இரண்டாம் புலிகேசி கிபி அறுநூற்றி பத்து முதல் அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு வரை. பாரசீக அரசர் இரண்டாம் குஸ்ரு யாருடைய அவைக்கு தூதுக்குழு அனுப்பி வைத்தார்? பாரசீக அரசர் இரண்டாம் குஸ்ரு யாருடைய அவைக்கு தூதுக்குழு ஒன்றை அனுப்பி வைத்தார்? இரண்டாம் புலிகேசி. வெங்கியை கைப்பற்றிய இரண்டாம் புலிகேசி தனது சகோதரர் விஷ்ணுவர்த்தனருக்கு வழங்கினார். காஞ்சிபுரத்தை கைப்பற்றிய சாளுக்கியர்கள் முதலாம் விக்ரமாதித்யன், இரண்டாம் விக்ரமாதித்யன். அடுத்து ராஷ்டிரகூட அரச வம்சத்தை நிறுவியவர். ராஷ்டிரகூட அரச வம்சத்தை நிறுவியவர் தந்தி துர்கர். தந்தி துர்கர். சாளுக்கிய அரசர் இரண்டாம் கீர்த்திவர்மனை போரில் தோற்கடித்தவர். சாளுக்கிய அரசர் இரண்டாம் கீர்த்திவர்மனை போரில் தோற்கடித்தவர் தந்தி துர்கர். அடுத்து ராஷ்டிரகூடர்களின் சிற்றரசராக பீஜப்பூர் பகுதியை ஆண்டு வந்தவர் இரண்டாம் தைலப்பா. ராஷ்டிரகூடர்களின் சிற்றரசராக பீஜப்பூர் பகுதியை ஆண்டு வந்தவர் இரண்டாம் தைலப்பா. அடுத்து கிபி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றில் மாளவரசர் பரமாரை தோற்கடித்து கல்யாணியை கைப்பற்றியவர் இரண்டாம் தைலப்பா. அடுத்து தலைநகரை மன்யகோட்டாவிலிருந்து, அதாவது மானியகோட்டா, மானியகோட்டாவிலிருந்து கல்யாணியாக மாற்றியவர் முதலாம் சோமேஸ்வரர். முதலாம் சோமேஸ்வரர். சாளுக்கியர் அதாவது வெசரா பாணியிலான கோவில் விமானங்களை கட்டும் முறை வளர்ச்சி பெற்றது. தென்னிந்தியா வட இந்தியா கலப்பு வெசாரா. அடுத்து சாளுக்கியர்கள் கட்டுமான கோவில்கள் உள்ள இடம். சாளுக்கியர்கள் கட்டுமான கோவில்கள் உள்ள இடம் ஐஹோல் வாதாபி. ஐஹோல் வாதாபி. வாதாபியில் உள்ள விஷ்ணு கோவிலை கட்டிய சாளுக்கிய அரசர். வாதாபியில் உள்ள விஷ்ணு கோவிலை கட்டிய சாளுக்கிய அரசர் மங்களேசன். சாளுக்கியர்கள் குகை கோவில் உள்ள இடம் அஜந்தா எல்லோரா. எங்குள்ளது? நாசிக். கல்யாணி அதாவது மேலை சாளுக்கியர்கள் கட்டடக்கலை லக்கண்டியில் உள்ள காசி விஸ்வேஸ்வரர் கோவில். அடுத்தது மல்லிகார்ஜுனா கோவில் குருவட்டி, கல்லேஸ்வரர் கோவில் பகலி, மகாதேவர் கோவில் இட்டகி. இட்டகி இவைகளெல்லாம் மேலை சாளுக்கியர்களுடைய கட்டடக்கலை. அடுத்து ஓவியங்களில் சாளுக்கியர் பின்பற்றிய பாணி வாக்காடகர். வாக்காடகர். அடுத்து பட்டடக்கல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னம். பட்டடக்கல் உள்ள இடம் தற்போது வந்து பார்த்திங்கன்னா இது கர்நாடகா. கர்நாடகா. திராவிட பாணி கட்டிய கோவில்கள் விருபாக்ஷா கோவில், சங்கமேஸ்வரா கோவில். அடுத்து நகரா பாணி பாப்பநாதர் கோவில். பாப்பநாதர் கோவில். விருபாக்ஷா கோவில் போல் கட்டப்பட்டுள்ள இடம் அதாவது கோவில் காஞ்சி கைலாசநாதர் கோவில். யாரு கட்டியது? ராஜசிம்மன். இரண்டாம் நரசிம்மவர்மன் என்று அழைக்கப்படக்கூடிய ராஜசிம்மன். அடுத்து ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் ஏற்கனவே பார்த்தோம், தந்தி துர்கர். எல்லோராவில் கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் காஞ்சியில் ராஜசிம்மன். அதே எல்லோராவில் கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் முதலாம் கிருஷ்ணன். முதலாம் கிருஷ்ணன். ராஷ்டிரகூடர்களின் மிகச்சிறந்த அரசர் அமோகவர்ஷர். அமோகவர்ஷர்.
மானியகோட்டாவில் புதிய தலைநகரை உருவாக்கியவர். மானியகோட்டாவில் புதிய தலைநகரை உருவாக்கியவர் அமோகவர்ஷர். அமோகவர்ஷர். ராஷ்டிரகூடர்கள் பிறப்பால் கன்னடர்கள், மொழி கன்னடம். ராஷ்டிரகூட அரசர்களின் திறமையான கடைசி அரசர் மூன்றாம் கிருஷ்ணர். மூன்றாம் கிருஷ்ணர். சோழர்களை தக்கோலம் போர்க்களத்தில் தோற்கடித்து தஞ்சாவூரை கைப்பற்றியவர். சோழர்களை தக்கோலம் போர்க்களத்தில் தோற்கடித்து தஞ்சாவூரை கைப்பற்றியவர் மூன்றாம் கிருஷ்ணர். ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரர் கோவிலை கட்டியவர் மூன்றாம் கோவிந்தன். மூன்றாம் கோவிந்தன். கன்னட மொழியில் இயற்றிய முதல் நூல் கவிராஜ மார்க்கம் இயற்றியவர் அமோகவர்ஷர். அமோகவர்ஷர். கன்னட மொழியின் மூன்று ரத்தினங்கள் அதாவது ஆதிகவி பம்பா, ஸ்ரீ பொன்னா, ரன்னா. கைலாசநாதர் கோவில் எல்லோரா அறுபதாயிரம் சதுர அடி. மகாராஷ்டிரா அவுரங்காபாத் விமான உயரம் தொண்ணூறு அடி. எலிஃபண்டா தீவின் இயற்பெயர் ஸ்ரீபுரி, மும்பைக்கு அருகில் உள்ளது. எலிஃபண்டா என்னும் பெயர் சூட்டியவர்கள் போர்ச்சுகீசியர்கள். அடுத்து சமண நாராயணர் கோவில், காசி விஸ்வேஸ்வரர் கோவில் ராஷ்டிரகூடர்களால் கட்டப்பட்டது. நன்றி. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் தென்னிந்திய அரசுகள். அதாவது நான் சமூக அறிவியல் புத்தகத்தில் கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடத்திற்கும் முக்கிய குறிப்பு குறிப்புகள் வந்து வாயிலாக உங்களுக்கு ஒவ்வொரு பாடமாக நாம் பார்க்குறோம். இதில் வந்து நான் எதுவுமே மென்ஷன் பண்ணல. அதாவது வரலாறு, குடிமையியல், புவியியல்னு எதுவுமே மென்ஷன் பண்ணல. அனைத்து பாடப்பகுதியும் உங்களுக்கு வந்து முக்கிய குறிப்புகளாக தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. அதனால் எங்கே வரலாறை காணோம், எங்கே குடிமையியல் காணோம்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து புத்தகத்தை பாருங்கள், பாடத்தை பாருங்கள், அதனுடைய தலைப்பு இருக்குதா, நீங்கள் வந்து முழுசாக வந்து இந்த காணொலிகளை பார்த்து பயன்பெறுங்க. அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாடத்தை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா நிறைய கேள்விகள் வந்து நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. நன்றி.